அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஆமாம், கிருஷ்ண பகவானை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஓர் இடத்தில் பிறந்து ஓர் இடத்தில் வளர்ந்தவர் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிள்ளையாக பிறந்து இங்கே நந்தகோபர், யசோதா, யாதவ குலம் அங்கே வந்து மாற்றப்பட்டு வளர்றார். அவருடைய பால்ய விளையாட்டு எல்லாத்தையுமே ரசித்தவங்க யாதவர்கள் தான். சின்ன பிள்ளையா வெண்ணையை திருடுறதும், குழல் ஊதி ஆடு மாடு மேய்க்கிறதும் இப்படியுமா. இன்றைக்கி வந்து அவர் செஞ்ச சின்ன சின்ன வேலைகளை மட்டும் நம்ம சொல்லிட்டு முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். அதான் அந்த அந்த ஆற்றுல காளிங்கன் அப்படிங்கிற பாம்பு இருந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தது. அது தலையில் ஏறி நின்று ஆடி அதை வதம் செஞ்சு அந்த தண்ணியை நல்லா மக்கள் எல்லாம் புழங்கும்படி கொண்டு வந்தான். இவனுடைய காலம் வந்து 2ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இளங்கோவடிகள் சொல்லுறாரு அந்த இது. அதே சமயம் 8ஆம் நூற்றாண்டில் அந்த துவாரகை பிறந்தது. மன்னன் கிருஷ்ணர் துவாரகை நகரை உருவாக்கி ஆண்டிருக்கார் அப்படின்னு அதை சங்ககால புலவர் கபிலர் சொல்லியிருக்கிறார் கிருஷ்ணரை பற்றி. அடுத்து ஒரு குட்டி பயலாக இருந்து வெண்ணையை களவாடம். அப்போது ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டான். அந்த பெல்லு மணி அடிக்கும், அதுகிட்ட போய் நான் வெண்ணையை களவாட போகிறேன், நீ வந்து பெல் அடிச்சிடாத அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணியிருக்கான். அதுவும் சரி நான் கத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது சும்மா கதை தான், சுவாரஸ்யத்துக்காக சொல்லுறோம். அடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கு. இவன் அது பிள்ளை மேலே ஏறி அந்த வெண்ணையை எடுத்து வாயில் போட்ட உடனே கண்ண கண்ண கண்ணன்னு பெல் அடிச்சிருச்சான், மணி அடிச்சிருக்கு. உடனே இறங்கி வந்து ஒப்பந்தம் பண்ணிட்டு தானே ஏறினேன், நீ ஏன் இப்படி கத்தி என்னை இது பண்ணிட்டியே அப்படின்னு கேட்டப்போ அது சொல்லிச்சான், நான் ஒப்பந்தம் பண்ணினேன், ஆனால் என்னோடய டியூட்டி வந்து அந்த கடவுளுக்கு நைவேத்தியம் செய்யும் பொழுது நான் ஒலிச்சு ஒலிச்சு பழகினேன்னா அந்த பழக்கத்துக்கு இதாக கத்திட்டேன் அப்படின்னு சொன்னதான். அடுத்து இந்த குசேலரும் இவரும் குருகுல கல்வி படித்தாங்க. நம்ம முந்தைய இந்த கதை படித்தோம். குருகுல கல்வி படிச்சுட்டு ரெண்டு பேரும் சந்தித்து நம்ம அந்த குருகுலத்தில் எப்படியெல்லாம் அந்த ஆசிரியருக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தாங்க, அந்த அம்மா எப்படியெல்லாம் நம்மளுக்கு செய்ததுன்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருக்கோம். அதே போல் இப்பையும் அது பெருமையாக சொல்லிட்டு ஒரு நாள் குருவை பார்க்க போனாங்க. அவர் சோகமே வடிவாக இருந்தார். என்ன ஏதுன்னு கேட்கையில், இப்படி என் பிள்ளை குளிக்க போச்சு, அது திரும்பி வரலை அப்படின்னோடனே எனக்கு பிள்ளை வேணும், நீ என்னுடைய சிஷ்யன் தானே, உன்கிட்ட கேட்குறேன், எனக்கு எப்படியாச்சும் என் பிள்ளையை திருப்பி கொடு அப்படின்னு. செத்தவங்க மீண்டதாக சரித்திரம் உண்டா? ஆனால் இவர் கடவுளே இல்லை பிடிச்சிருக்காரு. சரி அப்படின்ட்டார். உடனே கிருஷ்ண பகவான் யமலோகமே போயிட்டார். யமன்கிட்ட போய் என்னம்மா அந்த பையன் உயிரை இது பண்ணான்னு, நாங்கள் இது சட்டத்தின்படி தானே செய்கிறோன்னா யமன் மரியாதையாக அவனை வெளியே அனுப்பு, அவன் எங்கே இருக்கான் என்னன்னே தெரியல, அது தண்ணிக்குள்ளே போனான்னா அது ஏதோ முதல்ல விழுங்கிருச்சான் அப்படின்னு அப்புறம் அதை போய் கண்டுபிடிச்சி முதல்ல அதை வெளியே கக்குன்னு சொல்லி அது கக்குனதாகவும் அந்த பிள்ளைய மீட்டுட்டு வந்தான். மீட்டுட்டு வந்து குருவுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தான். குருவை அப்படி மதிப்பாக வச்சுருந்துருக்குறாங்க அந்த காலமெல்லாம். அப்போ குரு கேட்ட உடனே அந்த யமலோகம் போனவுடனே கூட்டி கொண்டு வந்து விட்டுறாரு. கடவுள் நினச்சா எது தான் நடக்காது? எல்லாம் நடக்கும். அதனால தான் நம்ம கஷ்டம் வரும் பொழுது கடவுளை நினைக்கிறோம், நினைக்கணும், கடவுள்கிட்ட விட்டுறணும், அவ்வளோதான். நினைக்கணும் அதெல்லாம் வேற. கடவுள்கிட்டயே விட்டுட்டு ஓம்பாடு நீ என்ன செய்வியோ செஞ்சுக்கோ அப்படின்னு விட்டுட்டோம்னா கவலை இல்லை அப்படின்னு தான் தத்துவம் சொல்லுது. சரி, அடுத்து இந்த ஜராசந்தன்னு ஒருத்தன் இருந்தான்.
அவன் எப்படி பிறந்தான்னா, அந்த ஒரு பழத்தை வெட்டி ரெண்டு ஒய்ஃபுக்கு கொடுத்தாங்க. அந்த ரெண்டு ஒய்ஃபும் சாப்பிட்டு ரெண்டு பிண்டம், ஒரு மனிதனை நடுவில் பிளந்தா எப்படி ரெண்டு ஃபிகர் வரும் இல்லையா, அந்த ரெண்டு இதை பெற்றாங்க. அது பார்த்து அருவருப்பாக தூக்கி விட்டெறிஞ்சிட்டாங்க. அந்நேரம் ஜரான்னு ஒரு பொம்பளை வந்தால் அரக்கி, நல்ல சாப்பாடு பெரிய இதாக கிடைக்குதுன்னுட்டு வந்து அந்த ரெண்டு உருவத்தையும் ஒட்ட வச்சா அவன் அரக்கனாக வந்துட்டான். பயங்கர சத்தம் போட்டுட்டு முழு குழந்தையாக வந்துருச்சு. வந்த உடனே பயந்துட்டா அரக்கி. சரி நீங்கள் கொண்டாந்து இந்த இப்படி இருந்தது நான் சேர்த்தேன், குழந்தைய வந்துருச்சுன்னா ஜராசந்தன்னு பேர். அவன் ரொம்ப வலிமை வாய்ந்தவன், எல்லா அரசர்களையும் பயங்கரமாக போரிட்டு ஜெயிப்பான். அவனை வதம் பண்ணணும் அப்படின்னுட்டு பீமனையும் அர்ஜுனனையும் கூட்டிகிட்டு போனார். அப்போ பீமன் கூட தான் ஜராசந்தன் சண்டை பண்ணுனான். அவனு இப்படி தான் வெட்டி வெட்டி காலை பிடிச்சி ரெண்டையும் பீஸாக அப்படி விட்டறியுமா. ஆனால் ரெண்டு ஒட்டிக்கிறோம். அவன் பிரித்து போடணும், ஒட்டிடும். அந்நேரம் இப்படி கிருஷ்ணனை பார்த்தோன்னா ஒரு சைகை காட்டுறாரு. அதாவது புல்லை இப்படி பிரித்து காமிச்சு கை மாற்றி இடது பக்கம் உள்ளதை வலது பக்கமும், வலது பக்கம் உள்ளதை இடது பக்கம், இப்படி கை மாற்றி போடும்படி ஒரு சைகை காட்டினோடனே பீமன் அந்த சராசந்தனை வெட்டி கை மாற்றி போட்டான். அதுக்கு பிறகு அது ஒட்ட முடியலை. அப்படி ஜராசந்தனை வதம் பண்ணார். இவர் அதான் ஐடியாஸ் வந்து நல்லபடியாக அவர் கொடுப்பார். கிரிமினல் மூளை நல்லதுன்னு நினச்சிக்கிட்டோம்னா நல்லது. சரி, அடுத்து அதே போல் துரியோதனனும் பீமனும் கடைசி சண்டை போட்டாங்க. அப்பையும் துரியோதனனை இது பண்ண முடியல. அந்த நேரமும் ஒரு சைகை காமிச்சார். என்னென்னா அந்த தொடையில் தட்டி காமிச்சார். ஏன்னா அவனுக்கு உயிர் அங்கே தான் இருக்குது. அந்த தொடையில் டச் பண்ணோடனே அவன் கதை முடிஞ்சிருச்சு. இப்படி கடவுள் வந்து ஒரு சின்ன சின்ன தகவலை இது பண்ணி உதவுறாங்க. கடவுள் வந்து அவதாரம் எடுக்கிறதே என்ன காரணம்? அந்த கெட்டவங்களையெல்லாம் அழிக்கணும், நல்லவங்களை வாழ விடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தானே அவதாரம் எடுத்து வராங்க.
அந்த செய்கை காமிச்சார். அடுத்து இந்த போரெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க. அப்போது அந்த போரில் எத்தனையோ பேர் உயிரை விட்டுருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சாந்தம் ஆகணும், சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய யாகத்தை செய்யணும் அப்படின்னு அதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாண்டவர்கள். பெரிய யாகம், அதில் அந்த இறந்தவங்களுக்கெல்லாம் ஆத்ம நிம்மதி கிடைக்கிறதுக்காக. அப்போது ஒவ்வொரு ஆளுக்கும் பிண்டம் வச்சுருக்குது. கிருஷ்ணர் எப்போ வருவாருன்னு காத்துட்ருக்காங்க. கிருஷ்ணர் வந்தார். வந்தவுடனே தர்மர் வரவேற்றார். அப்படி இதுக்காக நாங்கள் எல்லாம் வச்சுருக்கோம், யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாரு. உடனே பீஷ்மருக்கு தானே கொடுக்கணும், அவர் தானே பிதாமகர் அப்படின்னு சொன்னால் அவருக்கு என்ன, அவர் என்ன செஞ்சார், அவருக்கெல்லாம் லாயக்கில்லைன்ட்டார். இப்படி ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல யாருமே லாய்க்கு கிடையாது அப்படிங்கிறார். அப்போ யாருக்கு தான் கொடுக்க அப்படின்னு கேட்கையில் அந்த தகுதி வந்து சகுனி ஒருவருக்கு தான் இருக்குது. அந்த முதல் மரியாதைக்கு உரிய தகுதி சகுனி ஒருவருக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டார். தருமனுக்கு வந்தது கோபம், பீமனுக்கு வந்தது கோபம், அர்ஜுனனுக்கு வந்தது கோபம், எல்லாரும் முழிக்காங்க. இந்த குருஷேத்திர போர் நடந்ததே யாரால? இந்த சகுனியால் தானே. நம்மளை இந்த பாடுபடுத்தினதே இவன் தானே, இவனுக்கா முதல் மரியாதை கொடுக்கறது, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, நல்லா அழகாக பேசுகிறாரு. குருஷேத்திர போரில் வீர மரணம் அடைகிறாங்க அப்படின்னா அந்த ஒவ்வொருத்தரும் தான் கொண்ட கொள்கையில் எத்தனை இடையூறு வந்தாலும், தான் கொண்ட கொள்கையில் எத்தனை இடையூறு வந்தாலும் தடை வந்தாலும் எல்லாத்தையும் தகர்த்து எறிந்து தன்னுடைய லட்சியத்தை நிலைநிறுத்தி முடித்து வெற்றி கொண்டவன் தான் உயிரை விடுறான். அப்படிப்பட்டவனுக்கு தான் முதல் மரியாதை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சகுனி தான் ஒரு லட்சியத்தோட வந்தான். அந்த லட்சியம் நிறைவேறதுக்காக எல்லாமே செய்து அந்த லட்சியத்தில் வெற்றியும் கண்டு வீர மரணம் அடைஞ்சிருக்கான். அதனால் அவனுக்கு தான் அப்படின்னு விளக்கமெல்லாம் கொடுத்தாரு. ஒருத்தருக்குமே ஒன்றும் புரியலை, என்ன அப்படின்னு கேட்கையில் தான் அவன் வந்து சகுனியோட முற்பிறப்பெல்லாம் சொல்லுவான். அந்த அவன் எதுக்காக இந்த துரியோதனன் கூட சேர்ந்தான், அவனுடைய அக்கா காந்தாரி அவ வந்தது, அவங்க குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கு. அந்த குடும்பத்தை இந்த பீஷ்மர்லாம் ரொம்ப இது பண்ணியிருக்கிறாரு. அதனால் அவன் கஷ்டப்பட்டு நாட்டையே இழந்து அந்நேரமே இந்த கௌரவர்களெல்லாம் தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற லட்சியத்தோடு வந்தார். அந்த லட்சியத்தை நிறைவேற்றிட்டார். அதனால் அவர் தான் முதல் மரியாதைக்கு தகுதியானவர் அப்படின்னு சொன்னார், விளக்குனார். எத்தனையோ பேர் சாபங்களுக்கும் கடவுளுக்கு வந்திருக்கு. காந்தாரி கூட ஒரு சாபம் கொடுத்தா, 100 பிள்ளைகளை பெற்றல, கடைசி நாங்கள் சாகும் பொழுது பிள்ளைக்கு ஒன்று கூட இல்லையே கண்ணா, நீ இப்படி சதி பண்ணிட்டியே, நீயே இறக்கும் பொழுது உனக்கு யாரும் உதவ மாட்டாங்க அப்படின்னு ஒரு சாபம் போட்டிருக்கா. அதனால் கிருஷ்ண பகவான் இறக்கையிலெல்லாம் தனிமையில் தான் இறந்தாராம். எல்லாரும் யாதவ மக்கள் எல்லாமே மாண்டு போயிட்டாங்க. இவருக்கு மனைவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 16,008 மனைவிகள்னு சொல்கிறாங்க. அந்த 16,000 அந்த நரகாசுரனுங்கிறவன் இந்த 16,000 பெண்களை உள்ளே வச்சுருந்தான் நான் சிறையில். அதை இவன் கிருஷ்ண பகவான் விடுவிச்சிருக்கிறாரு. நரகாசுரனை வதம் பண்ணி அந்த சிறையிலேருந்து 16,000 பேரை விடுவிச்சிருக்கிறாரு. ஒரே நாளில் திருமணமும் பண்ணியிருக்காரு.
அவ்வளோதானே ஒழிய மற்றபடி அவங்க மனைவி அப்படிங்கிற இதில் உறவாடலை. அது சொல் வழக்குக்கு சொல்லுறோம் 16,000ன்னு. மீதம் 8 பேர் தான் இவர் கூட தான் வாழ்ந்திருக்காரு. அதுலேயும் குறிப்பாக சொல்லுறது சத்யபாமா, ருக்குமணி, அவங்க 2 பேர் கூட தான் இவர் அதிகப்படியான இதை செலவழிக்கிறார். இவருடைய பக்தை தான் ராதை. ராதை என்ன நினச்சாலும் செயல்படுத்திடுவா. ஏன்னா அவர் மனசுக்குள்ள கிருஷ்ணர் இருக்கிறார். கிருஷ்ணரை யார் நம்ம மனசுக்குள்ளே வைக்கிறோமோ நம்ம நினைக்கிறது நடக்கும். கடவுளையே வச்சுக்கிட்டோம்னா பிறகு என்னத்துக்கு கவலைப்படணும் அப்படிங்கிற இதுதான் இந்த கதையிலேருந்து வர்றது. நிறையா நிறையா கதைகள் இருக்குது கிருஷ்ணரை சொல்கிறதுக்கு. அதையெல்லாம் நிப்பாட்டிட்டு சும்மா அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா வரைக்கும் சொல்லியிருக்கேன். நன்றி நேயர்களே.